தும்பிவாடி துரைசாமின்னு போட்டிருந்தேன். அதை மாற்றி எடுதெடு, நீ karunanidhi எதிர்த்து நிற்க போகிற, அதனால் நீ வந்து சைதைன்னு போடு. ஏன்னா அவர் சைதாப்பேட்டை எம்எல்ஏ இல்லை. ஏய் ஓட்டு உனக்கா எனக்கான்னாரு. உங்களுக்கு தானே, அதில் என்ன சந்தேகம்? அப்புறம் என்னடா, எங்கே இருந்தாலும் நீ ஜெயிக்க போகிற, எனக்காக ஓட்டு போட போகிறாங்க அப்படின்னாரு. நீ தாண்டா அதிமுகவின் முதல் மேயர். எப்போ சொல்கிறாரு? எண்பதுல. முப்பத்தி ஓரு ஆண்டு கழித்து அது நடக்குது.
அது நடக்குது.
ஒரு மகான், ஒரு தெய்வ அருள் எப்படி என்னை பாதுகாப்பாக என்னை முன்னெடுத்து செல்லு செல்லுது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இப்போ சைதை, உங்களுக்கு தலைவர் யாரு அப்படின்னாங்க. என்னம்மா அது, உங்களுக்கு தலைவர் Mgr, அவர் தானம்மா எனக்கும் தலைவர். அப்போ நான் யார்? இருபத்தைந்து ஆண்டு காலம் பதவியே இல்லாமல் நான் பொது வாழ்க்கையில் இருந்தேன். முடியுமா? இவ்வளவையும் கடந்து போகிறதுக்கு அவர் சொன்னது தான் காரணம்.
என்ன சொன்னார்?
இப்போ நான் வந்து முழுக்க முழுக்க எல்லாருக்கும் தங்க வச்சு படிக்க வச்சு டெல்லிக்கு போகிறதுக்கு விமானத்தில் அனுப்பி எல்லா செலவையும் நான் ஏற்றுக்கிறேன். I am not a politician. நான் ஒரு சமூக சிந்தனையாளன், நான் அக்கறையாளன்.
உங்கள மாதிரி ஆள்லாம் அமைதியா இருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. எப்ப சார் மறுபடியும்?
விட்டுருங்க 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 விட்டுருங்க. யாரையும் நான் விமர்சனம் பண்ண விரும்பலை, யாரையும் காயப்படுத்த விரும்பலை.
விரும்பும்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம். வெல்வோம் ஒன்றாக.
அவர் எழுபத்தி ஏழில் அரவக்குறிச்சியில் போய் நிற்க சொன்னார்.
ஆ அப்பயே ஓ!
என்ன என்ன பண்ணார்? தும்பிவாடி துரைசாமின்னு போட்டிருந்தேன்.
ம்.
அதை மாற்றி எடுதெடு, நீ karunanidhi எதிர்த்து நிற்க போகிற, அதனால் நீ வந்து சைதைன்னு போடு.
ம்.
ஏன்னா அவர் சைதாப்பேட்டை எம்எல்ஏ இல்லை
ஆமா, ஆமா. அதனால செய்தி.
அப்படின்னு போட்டிருந்தார்.
அ.
அதுக்கு அதுக்கு பிறகு வந்து நான் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அவர் சைதாப்பேட்டையில் நிற்கலை.
ஓ! அப்ப தொகுதி மாறிட்டாரு.
ஆமாம், அதனால் அவர் என்னங்கிறாரு, நீ அரவக்குறிச்சியில் போய் நில்லு.
<laughs> ம்.
நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு பேரை மாற்ற சொன்னீங்க, மாற்றிட்டேன்.
ம். ம். மாத்திட்டேன்.
உங்களுக்கு எப்போ விருப்பம் இருக்கோ அப்போ கொடுங்க, நான் வந்து சைதாப்பேட்டையில் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி.
ம். ம். ஓகே. அப்படி <laughs> ம்.
அதுக்கு பிறகு வந்து நான் சொன்னேன். அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி வந்து, டேய் ஓட்டு உனக்கா எனக்கான்னாரு. உங்களுக்கு தானே, அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு. அப்புறம் என்னடா, எங்கே இருந்தாலும் நீ ஜெயிக்க போகிற, எனக்காக ஓட்டு போட போகிறாங்க அப்படின்னாரு.
<laughs> ம்.
அதெல்லாம் சரிண்ணே, ஆனால் நீங்கள் என்னை இப்படி மாற்றி விட்டு சொன்னதுனால தான் நான் வந்து இதை சொல்கிறேன், நான் இதே கற்பனையில் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி.
ம்ஹ்ம். ம். <chuckles>
சரி, அது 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 ஒரு காரணம். அது அந்த அந்த சீட்டு இன்னொருத்தரை நிற்க சொன்னதுக்கான காரணம் வேற, அது ஒரு கதை, அது ஒரு பெரிய கதை அது.
காரம். ம். வேற ஓகே. ம், ம். ஓகே.
அதனால் சொன்னோடனே அப்புறம் விட்டுட்டேன். எண்பதில் முதல் மூணு பேர் வேட்பாளர் அறிவித்தாங்க. அதில் என் பேரை சொல்லி சைதாப்பேட்டைன்னு சொல்லி அறிவித்தார்.
ஓ! அறிவிச்சு.
நான் குறைந்த ஓட்டில் தோத்தேன்.
ஓகே.
அப்போ என்னை தலைவர் கூப்பிட்டு, பரவாயில்ல, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நீ தாண்டா அதிமுகவின் முதல் மேயர்.
ம். ஓ!
எப்போ சொல்கிறாரு? எண்பதில்.
எண்பதுலயே சொல்றேன்.
இந்தியன் எக்ஸ்பிரஸ் ராமகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ராஜ்யசபை எம்பி, அவர் என்னையும் அவரையும் தான் மீட் பண்ணுறாரு.
ம். ஓ!
இன்னும் ராமகிருஷ்ணன், நீங்கள் போய் ரிசைன் பண்ணுங்கள்,
ம்.
உங்களை எம்பி ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொன்னார். என்ன, நீ தாண்டா அதிமுகவின் முதல் மேயர்னாரு.
ஓகே.
ஆனால் அவர் இருக்கிற வரையிலும் இந்த தேர்தலே நடக்கலை, கோர்ட்டு ஸ்டேல நின்று போச்சு, நடக்கலை.
உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்.
அதுக்கு பிறகு கட்சி ஒருங்கிணைந்து நடந்த போது நமக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கல.
ம், ம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா என்னை வந்து அது மே மேயர் கொடுத்து அஞ்சு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன்.
மறுபடியும் அம்மாவே அதே மேயர். மறுபடியும் jayalalitha அம்மாவுக்கு அவர்கள்ட்ட எப்படி மறுபடியும் ஒரு நெருக்கம் அந்த நட்பு?
இல்லை, அவங்களுக்கு என்னுடைய உண்மைத்தன்மை புரிந்தது, என்னுடைய நேர்மை புரிந்தது.
புரிஞ்சது.
ஏன்னா அவங்க தானே என்னை முத முதல்ல வந்து பாராட்டு கூட்டம் நடத்துகிறாங்க.
<laughs> ஓகே.
தலைவர் தலைவர் முதல் பாராட்டு கூட்டம் எனக்கு நடத்துகிறாரு தலைமை கழகத்தின் சார்பில்.
ம். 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 ம்.
அது அம்மாவை வந்து பொதுச் செயலாளராக ப நியமித்ததற்கு பிறகு அவங்க பேசிக்கிட்ட முதல் பொதுக்கூட்டம்.
ம். ம்.
அதெல்லாம் ஒரு பெரிய கதை.
புரட்சித் தலைவர் mgr அவர்கள் உங்கள வந்து kalaignar எதிர்த்து போட்டியிடணும்னு சொல்லியிருந்தாரு அப்போ.
ஆமாம், முதல்ல
jayalalitha அவர்களும் ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட உங்கள தேர்ந்தெடுத்தாங்களே!
தேர்ந்தெடுத்தாங்க.
அத ஏன் அத அத எப்படி எதனால உங்களுக்கு தான் அந்த ஸ்டஃப் இருக்குன்றத அவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருந்தாங்களோ?
அதான் இல்லை, அது அது எனக்கு தெரியாது. அவங்க அது அது என்னன்னு தெரியல.
கரெக்ட்டான ஒரு
அவங்க அவங்க ரெண்டு பேரும் அந்த அந்த இதில் எனக்கு அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க.
ம்.
புரியுதா? ஏன்னா அதாவது தலைவரும்
ம்.
எனக்கு பேரை மாற்றினதே கலைஞரை எதிர்த்து நிற்க வைக்கிறதுக்காக சைதா saidai duraisamy மாற்றினார்.
நிக்கிறதுக்கு தான் துரைசாமின்னு மாத்துனாரு.
அம்மாவும் அவர் ஸ்டாலினை எடுத்து கொளத்தூரில் இருந்தால் ஒரே அவங்க சொன்னது, உங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் தான் அதை சரியாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன், அதனால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க அப்படின்னு.
எதிர்த்து போட்டி கொளத்தூர்ல. ம். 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 ம்.
இல்லைம்மா வெற்றி பெற்று வந்து பார்க்கணுமான்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஓ!
அப்போது அவங்க அந்த இது வரும் பொழுது என்ன அந்த இன்டர்வியூ நடக்குது.
ம். ம். ஓகே.
அப்போ என்ன கேட்குறாங்க, மிஸ்டர் சைதை, உங்களுக்கு தலைவர் யார் அப்படின்னாங்க.
ம். ம். <laughs> அ.
என்னம்மா அது, உங்களுக்கு தலைவர் mgr, அவர் தானம்மா எனக்கும் தலைவர், அப்போ நான் யார்?
அ.
அவர் உருவாக்கின இந்த மக்கள் இயக்கத்தை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்று மீண்டும் அரியணையில் அமர்த்துகின்ற காவல் தெய்வம் அம்மா நீங்கள் அப்படின்னு.
ம். ம். <laughs>
அவங்களுக்கு அதில் ஏகப்பட்ட மகிழ்ச்சி. என்னன்னா அவங்க வந்து எது கேட்டாங்கன்னா, மற்றவங்களாக இருந்தால் நீங்கள் தான் சொல்லியிருப்பாங்க, ஆனால் நீங்கள் அந்த தலைவர் விசுவாசத்தை விடாமல் வச்சுருக்கீங்க.
அ. ம். ஆமா. ம்.
ஏன்னா அவர் என்ன உங்கள் உங்களை பற்றி சொன்னார். இந்த முதல் பொதுக்கூட்டம் என்ன பாராட்டு கூட்டம் நடந்தது இல்லையா, அப்போ இந்த அம்மா வந்து எனக்கு பாராட்டு கூட்டம் இல்லாமல் என்ன ஒரு தொகுதி அமைப்பாளருக்கு பாராட்டு கூட்டமா அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் இது பண்ணி சொல்லிட்டு முடியாது அப்படின்னு இருக்கிறாங்க.
ம். ஆமாமா. ம். பாராட்டு. வருத்தத்துல அப்ப. ம்.
அப்போ தலைவர் பேசியிருக்கார், அவன் யார், அவன் எப்படிப்பட்டவன், எப்படி mgr மன்றத்தில் எப்படி செயலாற்றினான்.
ம். ம்.
அப்போ அந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி நிகழ்வெல்லாம் நம்ம அந்த கட்சியில் வந்து இந்த உருவாகிறதுக்கு நான் எப்படிப்பட்ட காரணமாக இருந்தேன் அப்படின்னு எல்லாம் தலைவர் வரிசையாக சொல்லி, நீ போகிறதுனா போ, இல்லாட்டி நான் போகிறேன் அப்படின்னு இல்லை இல்லை நானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்துட்டோம்.
ம். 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 ஓ! அது அப்படிதான் நடந்துச்சு.
பல நிகழ்வுகள், தலைவரும் சரி அம்மாவும் சரி, என்னுடைய தியாகத்தையும் என்னுடைய செயல்பாட்டையும் நான் வந்து பொது வாழ்க்கையில் ஒரு நேர்மையானவங்கிறதையும் அவங்க ரெண்டு பேருமே அங்கே
ம். ஓகே. ம். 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 அங்கீகரிச்சிருக்காங்க. அதுபோல அவரு முதல் admk முதல் மேயர்னு அவர் சொன்னாரு. அதை செயல்படுத்தினது
சொன்ன அது அதுதான் அதுதான் நீங்கள் அதை தான் கவனிக்கணும்.
ஆமா.
நீங்கள் அதை எண்பதுல சொல்கிறாருங்க, முப்பத்தி ஓரு ஆண்டு கழித்து அது நடக்குது.
சொல்றாரு. அது நடக்குது.
நீங்கள் இது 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 இப்போ நீங்கள் இதை இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா. இது இது
யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு மகான், ஒரு தெய்வ அருள் எப்படி என்னை பாதுகாப்பாக என்னை முன்னெடுத்து செல்லு செல்லுது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
ம். இதுக்கு நடுவுல எவ்வளவோ நடந்திருக்கும். இருந்தாலும் நீங்க வந்து அத
எத்தனையோ எத்தனை அதெல்லாம் நான் பொருட்படுத்தவில்லை. இருபத்தைந்து ஆண்டு காலம் பதவியே இல்லாமல் நான் பொது வாழ்க்கையில் இருந்தேன். முடியுமா?
அதான் சொல்றேன். நீங்க அந்த சின்ன பிரச்சனையில சடகோபன் திமுக போயிடுறாரு.
போயிடுறாரு.
நீங்க இவ்வளவுக்கு பிறகும் விடாம அதிமுக அந்த உணர்வோடயே இன்னும் இருக்கீங்க அப்படிங்கிறது.
ஆமாம், எனக்கு எனக்கு என் தலைவன் தான் முக்கியம்.
அ.
நான் என் தலைவனுக்காக என்னுடைய பொது வாழ்க்கையில் இருக்கேன்.
ம்.
அவர் எனக்கு சொன்ன அறிவுரை என்ன தெரியுமா?
ம்.
தான் பொது வாழ்க்கையானாலும் தனி வாழ்க்கையானாலும் சேவையை பிரதானப்படுத்திய வாழ்க்கையை அமைச்சுக்க.
ம். ம். ம்.
ஒரு எம்ஜிஆர் தொண்டன் எப்படி இருக்கணும்னா துரைசாமி மாதிரி இருக்கணும்னு எல்லாரும் சொல்லணும். இன்னும் இன்னொன்று சொல்லியிருக்காரு. அதுதான் இன்னும் வாழ்க்கையில் நான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு தாரக மந்திரம். இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, இவ்வளவும் கட இவ்வளவையும் கடந்து போகிறதுக்கு அவர் சொன்னது தான் காரணம்.
ஓ! ஆமா. என்ன சொன்னாருன்னு சொல்லுங்க.
அதை இப்போ சொல்ல மாட்டேன், இந்த டைம் இருக்கு.
ஏன்னா நெறைய பேர் வந்து உங்க கூட பயணிச்சவங்களே வந்து கட்சி மாறுறது, போறதெல்லாம் இருக்காங்க.
எல்லாரும் மறந்தாங்க, எல்லாரும் எக்ஸப்ட் மீ. நான் ஒருத்தன் தான். அது அதுதான் அது என் தலைவன் எனக்கு இட்ட கட்டளை.
<laughs> உண்மையிலே எம்ஜிஆருக்கு ரசிகர்கள், தொண்டர்கள் இருப்பாங்க. ஒரு பக்தர்ன்றது வந்து சிலர் தான் இருப்பாங்க. அதுல
நான் அந்த எம்ஜிஆர் உடைய பக்தன், புரியுதா?
ஓகே. ம்.
அவருக்காக என்னை அர்ப்பணம் பண்ணிக்கிட்டேன். அதனால் எனக்கு பிரதிபலன்கிறது எதுவுமே கிடையாது, எது நடந்தாலும் சரி.
ம்.
அதனால் இதெல்லாம் வந்து வெறும் வார்த்தைகள் அல்ல.
அல்ல. அதே போல கடைசி காலத்துல jayalalitha அவர்கள் உங்கள்ட்ட சொன்ன வார்த்தைகள்லாம் ஞாபகம் இருக்கா? என்ன பேசுனாங்க உங்ககிட்ட? என்ன <laughs>
அது நிறைய அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. அது அந்த அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக, ரொம்ப பெரிய நம்பிக்கை.
உங்க மேல ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு
இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதை அவங்க வந்து நல்ல வாய்ப்பு இருக்கு, ஏன் நீங்கள் அவங்க கொடுக்குறாங்கல்ல, நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் என்ன கேட்டாங்க.
ம். ம். ம்.
இல்லைம்மா, நான் வந்து உங்கள் செல்வாக்கு, தலைவர் செல்வாக்கு, என்னுடைய சேவை, இந்த மூன்றையும் மீறி பணம் கொடுத்தா அதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடுமா சொல்லிட்டு அதை நான் முடியவே முடியாது மறுத்துட்டேன்.
ம். அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு அவங்க ரொம்ப பாராட்டினாங்க.
ம். ம்.
அதை எப்படி அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, மீண்டும் மேயர் தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் பதினேழாயிரத்தி பத்தொம்போதாயிரம் ஓட்டு லீடிங்.
ம். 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 கொளத்தூர்லயே.
கொளத்தூரில் பதினேழாயிரத்தி சில்லறை வாக்குகள் லீடிங்.
<laughs> ஓகே. ம். வாக்குகள் வந்து லீடிங்.
ஒட்டுமொத்த டிஃப்ரென்ஸ் எவ்வளோ தெரியுமா? அஞ்சு லட்சத்தி பத்தொம்போதாயிரம். அது
பணம் குடுத்து தான் அவங்க அந்த வெற்றிய வந்து பெற முடியும். <laughs>
அதனால் எதுக்கு இல்லை இல்லை எதுக்கு சொல்ல வரேன்னா, அம்மாவுக்கு அதில் தான் என் மேலே மிகுந்த ஒரு
ம்.
பெரிய நம்பிக்கை.
மிகப்பெரிய பெ பெரிய நம்பிக்கையும் மதிப்பும் மேலே அவங்களுக்கு ஏற்பட்டது.
மதிப்பும்
அதனால தான் ஐந்தாண்டு காலம் நான் மேயராக இருந்த பொழுது நிர்வாகத்தில் எனக்கு எந்த விதமான குறுக்கீடும் இல்லாமல் முழு சுதந்திரத்தோடு நான் பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு உருவாக்கி தந்தாங்க.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ! ஓகே.
எனக்கு எந்த தடையுமே இல்லை. நான் எந்த திட்டங்கள் சொன்னாலும் ஓகே, எந்த ப்ரொப்போசலை கொடுத்தாலும் ஓகே.
ஓகே. ம். அதே போல இதுக்கு நடுவுல வந்து இன்னமும் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மனிதநேயம் அகாடமிய எப்ப ஸ்டார்ட் பண்ணணும்னு தோணுச்சுது? ஏன்னா உங்களால நெறைய ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸ தமிழகம் வந்து பெற்று எப்படி இந்த ஐடியா ஃபர்ஸ்ட்டு எங்
ஆமாம் ஆமாம். இல்லை, எனக்கு நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்தேன்.
ம்.
அப்போது இந்த ரெண்டாயிரத்தி மூணில் சைதாப்பேட்டை பை எலெக்ஷன், அதில் அம்மா என்னை கூப்பிட்டு நீங்கள் தான் வேட்பாளர், நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க.
ம். ம்.
எனக்கு மாவட்ட செயலாளரும் கொடுத்தாங்க.
ம்.
அப்படி இருக்கிற போது வேட்பாளர் அறிவிப்பு வருது, ராதா ரவின்னு வந்துச்சு.
ம். ஓ! <chuckles> ம்.
என் பேர் இல்லை. அப்புறம் அம்மா என்னை கூப்பிட்டு, மிஸ்டர் சைதை, அது சில ப்ராமிஸ் பண்ணினதுனால ஏற்கனவே பண்ணதுனால நான் பண்ணிட்டேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், இதை விட உங்களுக்கு பெரிய பதவி கொடுப்பேன், என்னை நம்புங்க, நீங்கள் தான் தேர்தல் பணியை ஏற்று செய்யணும், ராதா ரவி வெற்றி பெற வைக்கணும்னாங்க.
ம். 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 ம்.
சரிம்மான்னு சொல்லி அதே மாதிரி பண்ணி கொடுத்து நம்ம
அவரையும் ஜெயிக்க வச்சு.
ஜெயிக்க வச்சேன். அப்புறம் மறுபடியும் யோசித்தேன், பொது வாழ்க்கை இனிமேல் நமக்கு சரிப்பட்டு வராது, அதனால் சேவையில் இறங்கிறோம்.
ம். ம்.
தலைவர் சொன்ன அந்த சேவை அப்படிங்கிற தலைவர் சொன்னார் இல்லையா, பொது வாழ்க்கையானாலும் தனி வாழ்க்கையானாலும் சேவையை பிரதானப்படுத்திய வாழ்க்கையை அமைச்சிக்க.
ம். ம். ம்.
ஒரு எம்ஜிஆர் தொண்டன் எப்படி இருக்கணும்னா துரைசாமி மாதிரி இருக்குன்னு எல்லாரும் சொல்லணும் அப்படிங்கிற சொன்னதுனால நான் உடனே மனிதநேய இலவச ஐஏஎஸ் கல்வி அறக்கட்டளையை உருவாக்கி அதன் மூலம் சேவையில் இறங்கினேன்.
ம். ம். இப்ப எவ்வளோ பேர் சார் உங்ககிட்ட படிச்சுட்டு இருப்பாங்க? எவ்வளோ பேர
அதாவது அதாவது உயர் பதவியில்
ம்.
ஆயிரக்கணக்கில் இருக்காங்க, சில ஆயிரம்.
ம். ம்.
பட் டிஎன்பிஎஸ்சி மற்ற தமிழ்நாடு அளவில் எல்லாமே வே வேலையில் இருக்க ஏறத்தாழ ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பிஏஓ, இந்த குரூப் ஃபோர், குரூப் டூ இப்படிங்கிற இந்த மற்ற சூப்பர்டன் பல்வேறு தேர்வு எழுதுகிறாங்க இல்லையா, ஒரு ஒரு துறையின் சார்பில் அதில் எல்லாம் பண்ணுவாங்க.
ம். அளவுல. பிஓ அந்த மாரி போஸ்ட். ம். ஆமாம்.
ஒரு நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க.
ஒரு நாற்பதாயிரம் பேர் இருப்பாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ் இப்படி ஒரு ஆயிரம் பேரு அதுல.
இல்லை இல்லை ஒரு நாலாயிரம் பேர் இருக்காங்க.
நாலாயிரம் பேர் ஐஏஎஸ், ஐபிஎஸ் உருவாகுறாங்க.
அந்த மற்ற குரூப் ஒன், யூபிஎஸ்சி இதில் வந்து எண்ணிக்கை.
ம். ம். இப்போ எவ்வளோ பேர் படிச்சுட்டு இருப்பாங்க? இப்ப கரண்ட்ல எவ்வளோ?
இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணினா வெப்சைட்டில் இணையதளத்தின் மூலம் படிக்கிறாங்க.
ம்.
ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க வெப்சைட்டில் படிக்கிறாங்க. இப்போ ஆமாம், இணையதளத்தில் பதிவு பண்ணி படிக்கிறாங்க.
வெப்சைட்ல படிக்கிறாங்க. ம். ம். மனிதநேய அகாடமில வந்து நேரடியா படிக்கிறவங்க அப்படின்றவங்கள பதிவு பண்ணி ப ஓகே, ஓகே.
அதை பதிவு பண்ணிக்கிட்டுங்க, பதிவு பண்ணி பதிவு பண்ணி வீட்டிலிருந்தே படிக்கலாம்.
வீட்ல இருந்தே இதுல இருந்து படிக்கலாம்.
யாரும் வந்து இது பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ ஒரு தொடக்கத்தில் படிக்கிறதுக்கு ஒரு மாணவனுக்கு குறைந்தது மூணுலேருந்து நாலு லட்ச ரூபா தேவைப்படுது.
ம். ம். ம்.
கட்டணம், விடுதி, இந்த எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாமே அவன் தெரிஞ்சுக்கிறதுக்கே மூணு நாலு லட்சம் இருந்தால் தான் முடியுது.
கட்டணம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே.
ஆனால் இப்போ நாம் ஒரு பைசா செலவு இல்லாமல் அவன் வீட்டில் இருந்தே படிக்கிற மாதிரி இப்போ பண்ணி ஒரு லட்சம் பேர் நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இது உங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதிய தர இதுக்கு இந்த விவசாயம் இதெல்லாம் தாண்டி அது.
அது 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 எனக்கு அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி, மனநிறைவு வேற எதுலேயுமே இல்லை.
ஆ.
ஏன்னா சாமானியமான பசங்களை எல்லாம் சாதாரணமாக அவங்கள வந்தாங்க, தங்க வச்சு படிக்க வச்சு அவங்க ஒரு ஐஏஎஸ்ஸாக வந்து நிற்கிற போது, ஒரு ஐபிஎஸ்ஸாக வந்து நிற்கிற போது அது எ எப்படிப்பட்ட ஒரு மனநிறைவு.
ம். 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 அது பெரிய
அதை விட வாழ்க்கையில் வேற என்ன இருக்குது?
என்ன என்ன இருக்கும்? ஒருத்தங்கள உயர்த்தி விடுறது அப்படி.
அது ஆமாம்,
அப்படி மறக்க முடியாத சம்பவம் யாராவது வந்து இப்ப உங்கள்ட்ட இன்னும் பேசுற அந்த உயர் அதிகாரிகள்லாம் இருப்பாங்கல்ல. உ <chuckles> எப்பயுமே உங்களுக்கு இந்த தற்பெருமைன்றது
அதெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம். அது வேணாம். அதெல்லாம் அதெல்லாம் என்னங்க, அவங்களாம் உங்கள் பெற்றோர்கள் வந்து சொன்னது, அவங்க சகோதரன் சகோதரி வந்து சொன்னது, கணவர் வந்து சொன்னது, அப்பா அம்மா, இது அதெல்லாம் வந்து அவ்வளவு இருக்கு வரிசையாக.
ம். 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 அவ்ளோ இருக்கு அதெல்லாம்.
புகழ் பாக்களெல்லாம் நீங்கள் வந்து பெரிய போதையை கொடுக்கும்.
ம். <laughs>
நான் அதை தலைக்கேற்றாமல் இருக்கிறேன். ஏன்னா அது சேவைங்கிற அடிப்படையில், அதாவது என்னுடைய நோக்கம் என்னென்னா, சாதிகளை கடந்து மதங்களை கடந்து முகம் தெரியாத மனிதனுக்கு உதவி செய்தல்.
ஆமாம். ம். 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 ம்ஹ்ம்.
எந்த காரணத்தை கொண்டு பாகுபாடு இல்லாத முகம் தெரியாத மனிதனுக்கு உதவி செய்யணும். அதில் பிரதிபலன் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ நான் வந்து முழுக்க முழுக்க எல்லாருக்கும் தங்க வச்சு விடுதி கொடுத்து படிக்க வச்சு டெல்லிக்கு போகிறதுக்கு விமானத்தில் அனுப்பி அங்கே தங்க வச்சு எல்லா செலவையும் நான் ஏற்றுக்கிறேன்.
ம். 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 பெரிய விஷயம் சார்.
அதாவது என்னுடைய உழைப்பின் பயனாக நான் சம்பாதித்த பணத்தை உபரியை உரியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கை கோட்பாட்டோட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ம். ம். கண்டிப்பா கல்விய குடுக்குறதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
இது அதிகாரத்தோட கூடிய கல்வி.
அத ஆ அ அதுக்குள்ள கொண்டு போய் சேர்க்கிறதுன்றது ஒரு பெரிய பணிய நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
இது எங்க உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் எங்க இருந்து முதல்ல தோணுச்சு?
இல்லை, நான் வந்து முதல்ல என்ன நினச்சேன்னா, முதல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸில் வச்சு எல்லாத்துக்கும் அந்த கம்ப்யூட்டர் பயிற்சி இருக்கு இல்லையா, அதை அதை கொடுக்கலாம் அப்படின்னு வந்து நினச்சேன்.
ம். ஆ. அத குடுக் ம்.
அப்போது என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார், நீங்கள் அந்த பயிற்சி கொடுத்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கறத விட போட்டித் தேர்வுக்கு பண்ணலாமே அப்படின்னு வந்து சொன்னார்.
ம். ம்.
ஆமாம், அதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆ
பெரிய விஷயம் இல்ல. நீங்க இப்படி ஒண்ணு பண்ணும்போது, அது அதிகார மட்டத்துல நம்ம ஆட்கள் போகும்போது, அது இன்னும் பலருக்கு உதவியா இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையாவும் இருக்கு.
ஆ போதும் இப்போ அது அது அதுதான். ஆமாம் ஆமாம். முத முதன்னு ஒன்பது பேர் வெற்றி பெற்றாங்க.
ம். ம்.
அன்றைக்கு நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது.
இந்தா.
அவர் அலெக்சாண்டர் டிஜிபி எக்ஸ் ஓய்வு பெற்றவர் சொன்னார், ஏன்னா அவர் தான் கூட வந்து நாங்கள் ஆரம்பிச்சவர் வந்து சொன்னார், சைதை ஒரே ஒரு பையன் பாஸ் பண்ணாலும் நமக்கு ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்னு சொன்னார்.
ம். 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 அப்படின்னு ஒன்பது பேருன்றது எவ்ளோ?
ஆனால் ஒன்பது பேர் வெற்றினோடனே அவர்லாம் மிகப்பெரிய அளவில்
இன்னைக்கு பல அகாடமிக்கள் பல அளவுக்கு காசு பணம்லாம் வாங்கி சொல்லிக் குடுக்குறது மத்தியில நம்ம மனிதநேயம் அப்படின்ற அகாடமியோட அ.
இது நாம் எப்பவுமே எல்லாமே இலவசம், எல்லாம் இல அதாவது அவங்களுக்கு நாம் பணம் கொடுக்குறோங்கிறேன், நம்ம கொடுத்து அவங்கள படிக்க வச்சு மேலே அனுப்புகிறோம்.
ஆமா. <laughs> நம்ம குடுத்து அத பண்றோம்.
அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி மனநிறைவு வேறு எதுலேயுமே கிடையாதுங்க.
வேற எதுலயும்.
நம்ம வந்து எப்போ ஒரு வச்சுக்கோங்க, I am not a politician, நான் அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு சமூக சிந்தனையாளன், அக்கறையாளன், எம்ஜிஆருடைய கொள்கைப்படி வாழணும்னு நினைக்கிறவன்.
ம். ம். ஓ! ம். ம்.
இப்போ நான் மேயராக இருந்தேன்.
ம். ம்.
எந்த விதமான சலுகையும் நான் பெறலை.
ம்.
ஏன்? தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார்.
ம்.
அவர் எந்த சலுகையும் பெறாமல் சொந்த செலவில் பணியாற்றினார்.
ம்.
அந்த இன்ஸ்பிரேஷன். இப்போ நான் மேயராக இருந்தேன், எந்த வித எல்லாமே என்னுடைய சொந்த செலவோட பணிபுரிந்தேன்.
அதுதான். <chuckles> ம்.
எந்த பயணப்படியும் வாங்கலை. அமெரிக்கா போனேன், சைனா போனேன், மல மலேசியா, சிங்கப்பூர்லாம் போனேன், எல்லாமே இந்தியா முழுக்க போனேன்.
எல்லாம் உங்க சொந்த
நான் எதுக்கு நான் வாங்கலை?
ஓகே.
சொந்த காரு, சொந்த டிரைவரு, ஒரு மாநகராட்சி அதிகாரிகளை வீட்டுக்கு வேலைக்கோ அல்லது வே மாநகராட்சியினுடைய உபகரணங்களை வந்து நான் பயன்படுத்துறதுக்கோ எந்த இது பண்ண எதுவுமே நான் நான் போனேன் போனோம் அப்படியே வந்தேன், அவ்வளவுதான்.
ம். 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 எதுவுமே சார், இந்த மாரி அரசியல்வாதிகள் கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் மக்களுக்கு.
அதுக்கு இல்லை எம்ஜிஆர் இங்கே பாருங்க, நீங்கள் இதெல்லாம் தயவுசெய்து ஒன்று சொல்கிறேன், என் தலைமை எம்ஜிஆரால் தான் இத்தகைய பண்புகள் எனக்கு அமையப்பெற்றது.
ஆனா ம். ஓகே. அவர் ஒருத்தர் தான்.
அவர் ஒருத்தர் தான்.
ம்.
அவரை நான் முழுக்க முழுக்க பின்பற்றினதுனால என்னால் இதை சாதிக்க முடிஞ்சது.
ம். <chuckles> இருந்தாலும் அத கடைசி வரைக்கும் கடைபிடிக்கிறதுன்றது எல்லாரும் பண்றாங்களான்னா, அது ரொம்ப சொற்பமான பேரு தான்.
ஆமாம்,
அதுல நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. உங்கள மாதிரி ஆள்லாம் அமைதியா இருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. எப்ப சார் மறுபடியும் <laughs>
விட்டுருங்க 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 விட்டுருங்க.
அமைதியா இத ப
ஆமாம், நான் நான் வந்து எல்லாத்தையும் கடந்து செல்லணும்னு நினைக்கிறேன். வேண்டாம், எதுவும் வேண்டாம். நீங்கள் எவ்வளோ நேரம் கேட்டீங்க, எங்கேயாவது நான் மறுதளிச்சேனா?
<laughs> கண்டிப்பா.
அது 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 வந்து எனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று.
ஓ.
அதனால் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார்.
அதாவது நான் எப்பவுமே மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய மனிதனாக வாழணும்னு நினைக்கிறேன்.
ம். பெரிய விஷயம்.
யாரையும் நான் விமர்சனம் பண்ண விரும்பலை, யாரையும் காயப்படுத்த விரும்பலை.
விரும்பல.
யாரையும் விமர்சனம் செய்வதால் எந்த பயனும் இல்லைங்கிறதும், அதை போய் நாம் ஏன் போய் அப்படிங்கிற காரணத்தோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
அதனால் நான் எந்த ஒரு விஷயத்தையும் அதை பற்றியெல்லாம் போய் சிந்திக்கிற வேலை கிடையாது.
ம்.
அதனால் மகிழ்ச்சி. நீங்கள் உங்களுக்கு இன்றைக்கி இவ்வளோ எனக்கு பல பணிகள் மத்தியில் நான் உங்களுக்கு இன்றைக்கி உருவாக்கி கொடுத்துருக்குறேன்.
பல பணிகளுக்கு மத்தியில ஆமா.
இல்லை, இதெல்லாம் இதெல்லாம் வந்து மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்து விவசாயத்துக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து யார் ஒரு இன்ஸ்பிரேஷன் கிரியேட் ஆகட்டுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொன்னேன் நான்.
திருத்தணியில இருக்கு. கண்டிப்பா. பல விவசாயிகளுக்கும் இது ஆமா. கண்டிப்பா கல்வி, விவசாயம், பழைய எம்ஜிஆர் காலத்து அரசியல், வரலாறு இப்படி பல பயனுள்ள தகவல்கள பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
குமுதம் சார்பாக மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சிங்க.
நன்றி.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம். வெல்வோம் ஒன்றாக.